வணக்கம். இன்றைக்கி பொருட்பாலில் அரசியலில் சுற்றம் தழால் அந்த அதிகாரத்தில் ஆறாவது குறள். பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல். பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல். என்ன பொருள்னா, பெருங்கொடையான் நமக்கு தெரியும், நிறைய கொடுக்கிறவன், வள்ளல். பேணான் வெகுளி அப்படின்னா கோவத்தை ரொம்ப விரும்பாதவன் அல்லது கோவத்தை கோபம் இல்லாதவன். இங்கே பேணான் அப்படின்றதுக்கு கோவத்தை வச்சுக்காதவன் அப்படின்னு, அதை பேணி வளர்க்காதவன் அப்படின்ற பொருள். அப்படி ஒருத்தன் இருந்தால் அவனை விட மருங்குடையார் மாநிலத்தில், இந்த மாநிலத்திலே, இந்த பரந்த உலகில் அவனை விட சுற்றம் அதிகம் உடையவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இது பார்த்தா கொஞ்சம் முதல் குறள் மாதிரியே இருக்கும். முதல் குறள்லையும் என்ன சொன்னார்? யார் நிறைய கொடுப்பானோ, இன்சொல் கொடுத்தலும் இன்சொல்லும் இருந்தாக்கா அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும் அப்படின்னு தானே முதல் குறள் பார்த்தோம். இப்போ இதுவும் பார்த்தா கொஞ்சம் அதே மாதிரி தான் இருக்குது இல்லையா? பெருங்கொடையான் அப்படின்ற ஒன்றும் வெகுளி பேணான் அப்படின்றது. பெருங்கொடை அங்கே கொடுத்தல்னு சொன்னார், அதாவது வேண்டுவன கொடுத்தல் அப்படின்னு சொன்னார். இங்கே அதை விட ஒரு படி மேலே போய் நிறைய செல்வம் ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா அவன் கொடுக்கக்கூடிய கொடை எப்படி இருக்கணுமாமா? அவன்கிட்ட வாங்கின பிறகு வேறு எந்த வகையாலும் வறுமை வராத அளவுக்கு அந்த கொடையை அவனுக்கு கொடுக்கணுமாமா. அல்லது எனக்கு இன்னொரு தேவைன்னு இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்காத அளவுக்கு அந்த கொடை இருக்கணும். அதை தான் பெரும் கொடையான், மிக்க கொடை அப்படின்றதுக்கு பரிமேலழகர் சொல்கிற வார்த்தை ஒன்றானும் வறுமை எய்தாமற் கொடுத்தல். வேறு எந்த காரணத்தினாலும் வறுமை வராத அளவுக்கு ஒருத்தனுக்கு கொடுக்கறது தான் பெரும் கொடையான் அப்படின்ற. பேணான் வெகுளி, அதுக்கு பரிமேலழகர் செய்கிற நுட்பம் பாருங்கள். ஒரு தலைமை பதவியில் இருக்கிறவங்களுக்கு, அது நிர்வாக தலைவராக இருந்தாலும் சரி, நாட்டின் தலைவராக இருந்தாலும் சரி, கோபம் இல்லாமல் அந்த நிறுவனத்தையும் நாட்டையும் நடத்த முடியாது. அப்போது கோவப்பட தான் வேண்டி இருக்கும் என்ன? அப்போது அவனுக்கு கோவப்படுறதுக்கு அதிகாரமும் உண்டு. அவனுக்கு கோபம் அப்படின்ற ஒரு குணம் தேவை, சரிங்களா? ஆனாலும் அந்த கோபம் அந்த வேலை செய்யறதுக்காக இருக்கணுமே தவிர அதற்கு மேலே போகக்கூடாது. மகரிஷி இந்த சினம் தவிர்த்தில் இது ரொம்ப அழகாக சொல்லுவார். அதாவது அலுவலகத்திலையோ இல்லை குழந்தைங்கக்கிட்டேயோ ஒரு கோபம் பட்டால் தான் வேலை நடக்கும் அப்படின்னா அந்த கோபம் உதட்டளவில் இருக்கணுமே வழிய மனசில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏன்னா அந்த வேலையை வாங்கிறதுக்காக அந்த கோபத்தை காட்ட வேண்டியிருக்கு, அவ்வளோதான். அந்த மாதிரி சொல்வார். அந்த சினம் நடிப்பு சினமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார் அவர். அந்த மாதிரி தான் இங்கே கோவப்படுறதுக்கு அவருக்கு தேவை இருந்தாலும் ஓகே, அவருக்கு வந்து கோவப்படுறது அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த தேவையான அளவுக்கு மேல் அதை செய்யாமல் இருக்கக்கூடிய குணம் இருந்தது அப்படின்னா அவர் மாதிரி வந்து சுற்றமுடையவர்கள் யாரும் இல்லை. அது வந்து இயல்பு தானே. இங்கே மருங்கு அப்படின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு. மருங்கு அப்படின்னா பக்கம் அப்படின்னு அர்த்தம். அவர் பக்கத்தில் வந்து எல்லோரும் சூழ்ந்து இருப்பாங்க அப்படிங்கிறது தான் அதுக்கு வந்து பொருள். மருங்குடையார்னா சுற்றி நிறைய பேர் பக்கத்தில் எப்பவும் இருப்பாங்க சுற்றத்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் இது நமக்கும் தனி மனிதனுக்கும் பொருந்தும். ஒரு நிர்வாக தலைவருக்கும் நாட்டின் தலைவருக்கும் மட்டுமில்லை, தனி மனிதனுக்கும் பொருந்தும். நம்மிடம் நமக்கு தேவையான அளவுக்கு மேல் அதிகம் செல்வம் இருந்தால் முதல்ல நம்ம சுற்றத்தாரோட நம்ம வந்து அதை பகிர்ந்துக்கணும். அது எதுவாக இருந்தாலும் சரி, வெறும் செல்வம் அப்படின்னு மட்டும் இல்லை, அறிவு இருந்தால் இல்லை மற்ற நிறைய பேரை நமக்கு தெரிஞ்சால் அவங்க மூலமாக ஒரு உதவி செய்கிறது, அப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்களா. நன்றி, வணக்கம். நாளை எடுத்துக்கோ.